ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பாவுக்காக ஒரே ஒரு நிமிடம் ஒதுக்குவாயா? நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. நீ ஆனந்த கண்ணீர் விடுவாய். வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை மழுங்க வைத்து விடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எதற்காகவும் பயப்படாதே. தேவையில்லாததற்கெல்லாம் பயந்து விடாதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உன் கடமைகளைச் செய். நிச்சயமாக இந்த நிலைகள் மாறி உனக்கான வாழ்க்கையில் வெற்றி பெற வைப்பேன் இந்த சாயப்பா. உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா? பிறகு ஏன் உனக்கு கலக்கம்? நிச்சயமாக நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசீர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். சில இடங்களில் பிரிவின் பாடம் உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களை காட்டியதல்லவா? அதே சமயத்தில் தனிமையின் பாடம் உன்னை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை தந்தது. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்து பழகிக்கொள். நிச்சயமாக நல்லது நடக்க வைப்பேன். நீ செய்து வரும் கடமைகளில் திருப்தி காணாமல் குற்றம் குறை கூறி உன் மனதை காயப்படுத்துகிறார்களே என விம்பாதே, குழம்பாதே. ஆம் செல்லமே, உன் மனதில் இருக்கும் ரணங்கள் என்ன என்று எனக்கு தெரியாதா? அதை எல்லாவற்றையும் சரி செய்யத்தானே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் என் பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு கடந்து வா, எழுந்து வா, நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய ஒரு துன்பம் முடிவுக்கு வருகிறது. இந்த முறை நீ ஞானத்தால் எடுத்த முடிவால் சில நஷ்டங்களை உன்னால் தவிர்க்க முடிந்தது. எல்லாவற்றுக்கும் நீயே தீர்ப்பு எழுத முற்படாமல் என்னிடம் விட்டுவிடுவதே உன்னுடைய ஆற்றல் வீணாகாமல் காக்கும். யார் யாரெல்லாம் என்ன என்ன வினை செய்தார்களோ அவர்கள் அதை அனுபவிப்பார்கள். நீ கோபம் கொண்டு எந்த எதிர்வினையும் செய்யாமல் இருக்க முயற்சி செய். நேர்மறை எண்ணங்கள் எப்போதும் உன் வாழ்வில் துணையாக வரும். அந்த சமயத்தில்தான் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். நேர்மறை சிந்தனைகளோடு இருக்கும் செயல்பாடுகள் தான் உனக்கான வெற்றியை தரும். உனக்கு ஒரு விஷயம் தள்ளி போகிறது அல்லது தாமதமாகிறது என்றால் அதனை என்னுடைய அற்புதம் கொண்டு நானே உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன்.
ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் நிரந்தரமானதாகத்தான் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேர்ப்பேன் என்பது நிச்சயமாக அது உண்மை. உனக்காக நடக்கப் போவது வெகு தூரத்தில் இல்லை, இதோ உன் அருகில் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. எதுவும் என்னை மீறி போகாது. எந்த துன்பமும் என்னை மீறி ஒருபோதும் உன்னை நெருங்காது. ஓம் சாயிராம் சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்தாலே மறுகணமே உனக்கு ஏதாவது ஒரு ஒளியால் நிச்சயமாக இந்த சாயப்பா காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன். உன் கவலையை போக்கி உன் கண்ணீரை துடைக்க இதோ உன் இல்லம் தேடி வந்துள்ளேன். கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவறவிடாதே. எல்லாம் எதுவாக இருந்தாலும் கலங்கக்கூடாது. எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம் உள்ளது. அதை முதலில் புரிந்து கொள். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. கொஞ்சம் சாமர்த்தியம், கொஞ்சம் நடிப்பு, கொஞ்சம் பொய், கொஞ்சம் உண்மை இருந்தால்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்று நினைத்து சில பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது முற்றிலும் தவறு என் செல்லமே. இந்த மாதிரியான கொஞ்சம் கொஞ்சம் இந்த தீய குணங்கள் அனைத்தும் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. நீ நினைக்கலாம் கெட்டவன் எல்லாம் நன்றாக இருக்கிறான், நான் எப்பொழுதும் பலரும் பிறருக்கு நல்லது மட்டுமே செய்து கொண்டிருக்கிறேனே, நான் எதற்காக கஷ்டப்பட வேண்டும் என்று நீ என்னிடத்தில் புலம்புகிறாய். இந்த கேள்வி எல்லோரும் என்னிடத்தில் கேட்கும் கேள்விதான். நீ மட்டும் கேட்கவில்லை என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்து உயிர்களும் என்னை பார்த்து, என்னுடைய பிள்ளைகள் எல்லோரும் என்னிடத்தில் கேட்கும் கேள்விதான். நல்லா புரிஞ்சுக்கோ. உன் நல்ல எண்ணங்கள், உன்னுடைய நல்ல சிந்தனைகள் நிச்சயமாக உன்னை உன் வாழ்க்கையில் வெற்றி அடையச் செய்யும். நிதானம் ஒன்றே உன் நல்லதொரு வழிக்கு கொண்டு செல்லும் உன்னை. உப்பும் உறவும் ஒன்று. ஏனென்றால் எல்லாமே அளவாகத்தான் இருக்க வேண்டும். இல்லை என்றால் உணவாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, கசந்துவிடும். சிலருக்கு மனம் வெள்ளை, சிலருக்கு மனமே இல்லை, சிலருக்கு மனமே தொல்லையாக இருக்கிறது. உன் புன்னகைக்கு பின்னால் உள்ள வழி உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். கவலைப்படாத, எல்லாவற்றையும் கடந்து செல். காலங்கள் மாறும். வாழ்க்கையில் கஷ்டம் வருவது உன்னை அழிப்பதற்காக அல்ல, உனக்குள் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் அந்த கஷ்டங்கள்.
உனக்குள் ஒரு திறமை இருக்கிறது, அது என்னவென்று கண்டுபிடித்து அதை வெளியே கொண்டு வா. அதற்காகத்தான் இந்த சாயப்பா உனக்கு பல கஷ்டங்களை உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன். என்னதான் சிலருக்கு நீ நெருங்கிய உறவாக இருந்தாலும் அவர்களுக்கு நெருங்கிய உறவு வரும்போது நீ யாரோதானே. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? ஓர் அளவுக்கு மேல் அதிகமாக யாரிடத்திலும் பாசம் வைக்காதே, அதீத பாசம் வைக்காதே, யாருக்காகவும் தேங்கி ஏங்கி அழுது நிற்காதே. உன் வாழ்க்கையில் யாரும் கடைசி வரை வரப்போவதில்லை. அதை உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்வதற்கு பழகிக்கொள். உன்மேல் பாசம் கொண்டவர்களுக்காக வாழ கற்றுக்கொள். நீ என்னுடைய பார்வையில், என் பாதுகாப்பில், என்னுடைய அரவணைப்பில் இருக்கிறாய். ஆகவே எதற்காகவும் வருத்தப்படக்கூடாது. விரைவில் உன் நிலைகள் எல்லாம் மாறும். நிச்சயமாக விடிவு காலம் வரும். கவலைப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நல்ல உறவுகள், பணப்பிரச்சனைகள், கஷ்டங்கள், நோய் நொடிகள் இவற்றில் எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு நல்லதொரு பதில், நல்லதொரு விடைகள், நல்லதொரு பதில்கள் எல்லாவற்றையும் உனக்கு உன் சாயப்பா தருவேன். கவலைப்படாதே. உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.